கிராமப்புறங்களில் பணத்தட்டுப்பாட்டை போக்க கிராமப்புற வங்கிகளுக்கு நாற்பது சதவிகித பணம் விநியோகிக்க வேண்டும் என வங்கிகளுக்கு ரிசர்வ் வங்கி பிறப்பித்த உத்தரவு பலன் அளிக்குமா என கேட்டிருந்தோம். அதற்கு பொதுமக்கள் தெரிவித்த கருத்துக்களை இனி பார்க்கலாம்.
கிராமப்புறங்களில் இன்றைக்கி வந்து நாற்பது சதவீதம் வந்து கொடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் அது அந்த எந்த அளவுக்கு வந்து அது சாத்தியம்லாம் கிடையாது. ஏன்னா இன்றைக்கி கிராமப்புற மக்கள் வந்து நாங்கள் நாங்கள் பார்க்குற இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்னும் மக்கள் வந்து அங்கே நாங்கள் போகிற இடத்தெல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் ரொம்ப அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. ஒரு நல்லது கெட்டதுக்கு கூட அவங்களுக்கு வந்து பணம் வந்து இன்றைக்கி பரிவர்த்தனை என்பது ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க.
இப்போ நகரத்திலே வந்து பார்த்தீங்கன்னா பேங்க்கு, ஏடிஎம் இது எதுவுமே செயல்படாத இருக்குது. இந்த நிலையில் கிராம பகுதியில் வந்து நாற்பது சதவீதம் வந்து பணம் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி மத்திய அரசாங்கம் சொல்லுது. ஆனால் இன்னைக்கு கிராமத்தில் அன்றாட கூலிகள் எடுக்கிறதுக்கோ இல்லை விவசாய பொருட்கள் வாங்குவதற்கான எந்த ஒரு சாத்திய கூறு எதுவும் ஏற்படுத்தாமல் நீ பணம் கொடுக்கறதுனால கிராம பகுதி வந்து முற்றிலும் சிரமத்தில் இருக்குதுங்கிறது தெரியுது.
கிராமப்புறத்தில் இருக்கிறவங்களுக்கு நாற்பது சதவீதம் வந்து பணத்தை வந்து கொடுக்குன்னு சொல்லி மத்திய அரசாங்கம் சொல்லியிருக்குது. ஆனால் இங்கே அன்றாட கூலி வேலைக்கு, வயல் வேலைக்கு போகிற தொழிலாளர்கள் ரொம்ப பாதிக்கப்படுறாங்க. ஏன்னா அன்றாட பேங்கில் போய் பணம் எடுக்கிறதும் முடியல, பேங்கு இந்த ஏடிஎம் செயல்படுற முடியல.
ஐம்பது நாளையில சரி பண்றேன்னு சொல்லி சொன்னாங்க. இன்னும் இது வரைக்கும் வந்துட்டு எந்த விதமான நல்ல நடவடிக்கையுமே இல்லை. நாற்பது சதவீதம் வந்துட்டு பணம் ஒதுக்கி இருக்கிறேன் அப்படின்னு வந்து சொல்லி சொல்லியிருக்கிறாங்க. இதெல்லாம் வந்துட்டு ஒரு மோசடியான ஒரு திட்டம் தான் அப்படிங்கிறது வந்துட்டு அப்பட்டமா நமக்கு நல்லாவே தெரியுது. நாங்கள் ரொம்பவே பாதிக்கப்பட்டிருக்கிறோம்.
வங்கிகளில் கிராமத்தில் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்கிறாங்க, கொடுத்தா சந்தோஷம். ஆனால் உண்மையில் நடக்குமா, வெறும் அறிவிப்பாக இருக்குமான்னு தெரியல. ஆனால் கிராமப்புற மக்கள் இன்றைக்கி ரொம்ப சிரமப்பட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா கிராமத்தில் ஒரே ஒரு வங்கி கிளை கூட இல்லாத ஊர்கள் இருக்கின்றன.